Praise God all. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராகிய தேவன் இந்த நாளில் கூட மீண்டும் நம்முடைய இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்திக்கும்படிக்காக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அனுகிரகத்தினால் நம்மளை வழிநடத்திருக்கிறார். தயவு செய்து கவலைப்படாதீங்க. இந்த புதிய நாளில் கூட தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய பெரிய நன்மைகளை செய்வாராக. அவர் நன்மை செய்கிறதுக்காக மட்டுமே இந்த உலகத்துக்கு வந்தார். என் அன்பு பிள்ளைகளை, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை இன்றைக்கு செய்வாராக. ஆமென். வசனம் சொல்லுது, சங்கீதம் 147 3வது வசனம், நொறுங்குண்டவர்களுடைய இருதயத்தை அவர் குணமாக்குவார், காயங்களை அவர் கட்டுவார் என்று சொல்லி. நான் மீண்டும் சொல்ற கவனிங்க. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். என் அன்பு பிள்ளைகளே, இந்த காலை வேளையில ரொம்ப கவலையா இருக்கிறீங்களா? இந்த காலை வேளையில இது எழுந்த உடனேயே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கா? வேதம் சொல்லுது பாருங்க, இருதயத்துல வலிக்கிறவங்களுக்கு, இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு, இருதயம் முழுவதும் கண்ணீர் வைத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நிச்சயமா இன்றைக்கு குணமாக்குவார். இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை பார்த்து சொல்ற, உங்கள் இருதயத்தில் இருக்கிற வலிகளை கர்த்தர் நிச்சயமாக மாற்றுவார். உங்கள் காயங்களை நிச்சயமாக கர்த்தர் கட்டுவார். அது பணமா இருக்கட்டும், நோயா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, இன்றைக்கு அற்புதமான விடுதலை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி இந்த இடத்துல அவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. இந்த புதிய நாள்ல உங்களை விழிக்க வைத்திருக்கிறார். இந்த புதிய நாள்ல அதாவது உங்களை எழுந்திருக்க வைத்திருக்கிறார். நேற்று இரவு தூங்க வைத்து இன்றைக்கு காலைல எழுந்திருக்க வைத்திருக்கிறார். காரணம், இன்றைக்கு ஒரு புதிய அற்புதங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய. இருதயத்தின் முழு காயத்தோடு இருக்கிறியா? கவலைப்படாத. இன்றைக்கு இயேசு சுவாமி உன்னை குணமாக்குவார். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவே, உங்க நாம மகிமைப்படட்டும். அருமையான வார்த்தைக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, don't worry. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு குணத்தையும் உங்கள் காயங்களையும் கட்டி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மைகளை செய்வாராக. அவரை நம்புங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.